சிதம்பர ரகசியம், இது ஒரு படத்தோட தலைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் விசு எஸ் வி சேகர் நடித்த படம் சிதம்பர ரகசியம். என்னங்க இது, காணொலியோட தலைப்பு வேற மாதிரி இருக்கு, ஆனா இந்த காணொலிக்குள்ள நீங்க இன்ட்ரோல சினிமாவை பத்தி பேசுறீங்களே அப்படின்னு கேட்கலாம். இந்த சிதம்பர ரகசியம்ன்ற திரைப்படத்துக்கும் இந்த காணொலிக்குள்ள வரப்போற சவுக்கு சங்கருக்கும் ஒரு சம்பந்தங்குது. இந்த இடத்துல நீங்க என்ன சம்பந்தம்னு கேட்கணும். கேட்டீங்களா? நீங்க கேட்டுட்டீங்க. ஆனா பாருங்க, என்ன சம்பந்தம்னு இன்ட்ரோல சொல்ல மாட்டோம். இன்ட்ரோக்கு அப்புறம் வீடியோல தான் சொல்லுவோம். Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போற காணொலி சவுக்கு சங்கர். என்னங்க என்னங்க காணொலி ஆரம்பத்திலே தடுக்கிறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? மரியாதை இல்லாம சொன்னோமா? ஏங்க சவுக்கு சங்கர்னு மரியாதை இல்லாம சொன்னோம், பத்தாத அந்த மரியாதை? வேற எப்படிங்க?
திரு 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 சவுக்கு சங்கர், திரு சவுக்கு சங்கர்.
திரு சவுக்கு சங்கர் போதுமா இந்த மரியாதை? கொஞ்சம் கம்மியாகுதே, நம்ம வேணா எக்ஸ்ட்ரா கொடுக்கலாமே. ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜகுலோ துங்க காத்தவராய கிருஷ்ண கிருஷ்ண காம ராஜன், இந்த அளவுக்கு கம்பீரமான மரியாதையை கொடுத்து அதற்கு பிறகு திரு சவுக்கு சங்கர் பேரை சொன்னா நல்லா இருக்குமா? அதுவும் நல்லா இருக்காதா? வேற என்னன்ட்டு தான் அவருக்கு பொருத்தமான பட்ட பெயரை கொடுத்து மரியாதையோட வரவேற்பது? அடடே, இதை முன்னாடியே சொல்லிக்கலாம் இல்லைங்களா? இவ்வளவு நேரம் தேவையில்லாம பேசி டைமையும் எனர்ஜியும் வேஸ்ட் பண்ணிட்டோமே. போடுங்கப்பா அவருக்கு பொருத்தமான மரியாதை அடங்கிய பட்டத்தை. போதுமா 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 போதுமா? காணொலிக்குள்ள போயிடுவோம், தப்பு கிடையாது. இந்த சவுக்கு சங்கர் அவர்கள் இருக்காங்க இல்லைங்களா? இருக்காரு, தப்பு கிடையாது. முன்னாடி வெளியே இருந்தாரு, இப்போ உள்ள இருக்காரு. அப்படி உள்ள இருக்கிற இவர் பாருங்க, வாங்கிய வழக்கு என்பது எண்ணில் அடங்காதது, சொல்லி மாள முடியாதது. மருதமலை திரைப்படத்துல வடிவேலு சொல்வார் இல்லைங்களா, எங்கது ஒரு இடமா ரெண்டு இடமா வாங்கினது, எவ்வளோ இடத்துல வாங்கியிருக்கோம், எதை ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவார் இல்லைங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க, சவுக்கு சங்கரை குறித்து நம்ம சொல்லணும்னு சொன்னா அவர் பேசிய எந்த அவதூறு சம்பந்தமான பேச்சை குறித்து சொல்றதுங்க, ஊரு முழுக்க சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் சேனல் என்னென்ன இருக்கோ அது எல்லாம் கேமராக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு எந்த ஒரு ஆதாரத்தை காட்ட மாட்டாருங்க. எந்த ஒரு ஆதாரத்தை பத்தியோ எந்த ஒரு புள்ளி விவரத்தை பத்தியோ என்ன விஷயத்தை பத்தி பேசணுமோ அது சம்பந்தமான ஏதாவது ஒரு டேட்டாவை பாருங்க, காட்டவே மாட்டாரு. ஆனா பாருங்க, வாய்க்கு வந்ததை அடிச்சு தள்ளினே இருப்பாரு. அப்படி வாய்க்கு வந்ததை கேமராக்கு முன்னாடி எந்த ஒரு ஆதாரம் இல்லாம வாமிட்டு தொடர்ந்து எத்தனே இருக்கிறதுக்கு பேர் தான் பாருங்க அவருக்கு பட்டம் புலனாய்வு புலி. தான் ஒரு புலனாய்வு புலின்ற ஒரு பட்டத்தை தனக்கு தானே சூட்டி கொண்டு அந்த போர்டை செஞ்சு கழுத்துல மாட்டின்னு ஊர்ல இருக்கிற எல்லார பத்தியும் வாய்க்கு வந்த அவதூறை குறித்து பேசியதை தொடர்ந்து தான் பாருங்க இவர் மீது ஏகப்பட்ட வழக்குகள், மிக நீளமான பட்டியல் தொடர்ந்து கொண்டே போகும் அவர் மீது தொடரப்பட்ட வழக்குகள். அதில் மிக முக்கியமான வழக்கு சமீபத்தியது, பெண் காவலர்களை குறித்து என்னென்ன பேசணுமோ அது எல்லாத்தையும் பேசினது. காவல்துறையில் உள்ள பெண் காவலர்கள் நிறைய பேருக்கு, ஒருத்தர் ரெண்டு பேரை குறிப்பிட்டு சொல்லலங்க, இல்ல சில பேர்கள்லாம் சொல்லல, ஒட்டுமொத்தமாகவே காவல்துறையில் உள்ள பெண் காவலர்களுக்கு இந்த ப்ரமோஷன்லாம் எப்படி வருதுங்க? கடுமையான உழைப்பின் மூலமாக ஏகப்பட்ட வழக்குகள், சிக்கலான வழக்கெல்லாம் கண்டுபிடித்ததன் மூலமாக வருதா? கிடையவே கிடையாது. பெண் காவலர்களுக்கு ப்ரமோஷன் காவல்துறையில வருதுன்னு சொன்னா உயர் அதிகாரி அவர் பேசுனா நம்ம பேச முடியாதுங்க. ஏன்னா அவர் பேசிய அந்த வீடியோவே பாருங்க எடுத்துட்டாங்க சேனல்ல இருந்து. ஏன்னா பாருங்க, பெண் காவலர்களை குறித்து அந்த காணொலியில இன்டர்வியூல அவ்வளவு பேசியிருந்தாரு. அது குறித்து ஏற்கனவே அன்றைய தினம் ஒரு காணொலி நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலி பார்க்கணும்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. நல்ல வேளை இந்த லிங்க்னு சொல்லும் போது தான் பாருங்க இன்னொரு லிங்க் ஞாபகத்துக்கு வருது, சப்ஸ்கிரைப். நம்ம Puthiya Boomi நண்பர்கள் இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கன்ற ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். ஞாபகம் நாங்கள் படுத்தல, படுத்த சொல்லி சர்வ சொல்லுது, சர்வ சொல்லை தட்டாதீர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லாததுக்கு முன்னாடி எதில் விட்டோம்? ஆ, பெண் காவலர்கள். பெண் காவலர்களை குறித்து ஒரு மணி நேரம் கொடுத்த அந்த இன்டர்வியூல என்னென்ன பேசணுமோ அதை எல்லாத்தையும் பேசியதை தொடர்ந்து தான் பாருங்க அவர் கைது செய்யப்படுகிறார். சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இப்போ ஒருத்தர் தவறு செய்யறாரு, தவறு செய்பவரை விட அந்த தவறு செய்வதற்கு தூண்டுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் தண்டனை அதிகம்னு சட்டம் சொல்லுது. அப்படி சொல்ற அந்த சட்டத்தின் அடிப்படையில் அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணி பாருங்க, சவுக்கு சங்கர் பேசினாரு இதே போல பெண் காவலர்களை குறித்து. ஆனால் அவர் பேசுவதற்கு காரணமாக இருந்தது யாருங்க? இதோ வருகிறார் அல்லவா பெருமைக்குரிய ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. இந்த ஃபெலிக்ஸ் என்பவருக்கு சொந்தமான சேனல் தான் பாருங்க ரெட்ஃபிக்ஸ் என்கின்ற சேனல். பேரை சொல்லாமா வேண்டாமா தெரியாது, கோர்ட்டு உத்தரவு தான் இருக்கு இல்லைங்களா, தாராளமா பேரை சொல்லலாம், தப்பு கிடையாது. ரெட்ஃபிக்ஸ் என்கின்ற அந்த சேனல்ல உட்கார்ந்து தான் பாருங்க, வருஷம் ஃபுல்லா ஒரு நாள் ரெண்டு நாள் கூட லீவ் விட்டதே கிடையாது. வருஷம் ஃபுல்லா உட்காந்தின்னு ஊர்ல இருக்கிற எல்லாரை குறித்து வாய்க்கு வந்த அவதூறு எப்படி எப்படி பரப்பணுமோ அந்த அளவுக்கு பரப்புவாங்க. அப்படி வருஷம் ஃபுல்லா ஒரு நாள் கூட லீவ் விடாம தொடர்ந்து அவதூறு பரப்பினுகிற வரிசையில அடங்கியது தான் பாருங்க அந்த பெண் காவலர்களை குறித்து ஃபெலிக்ஸும் இவரும் சேர்ந்து உட்கார்ந்து பேசின அந்த இன்டர்வியூ. பொறுப்பு துறப்பு அப்படின்னு ஒரு கார்டை பாருங்க முன்னாடி போட்டுருவாங்க எல்லா சேனல்லையுமே, எல்லாரும் கொடுக்குற இன்டர்வியூல பாருங்க இந்த பொறுப்பு துறப்பு டிஸ்கிளைமர்னு ஒரு கார்டை போட்டுருவாங்க. இந்த காணொலியில் சொல்லப்படும் பகிரப்படும் கருத்துக்கள் அனைத்துமே பாருங்க யாரை இன்டர்வியூ எடுக்கிறாங்களோ அந்த நபரை சார்ந்தது, இந்த சேனலுக்கும் அவர் சொல்ற கருத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற ஒரு கார்டை பாருங்க முன்னாடி போட்டுருவாங்க. இந்த டிஸ்கிளைமர் கார்டு ஒரு சில சேனலுக்கு பொருந்தும்னு வச்சுப்போமே. என்ன பாருங்க, இந்த கார்டு ஃபெலிக்ஸ்க்கு எப்படிங்க பொருந்தும்? என்ன பாருங்க, அந்த ஃபெலிக்ஸ் என்கின்ற நபர் சவுக்கு சங்கர் என்கின்ற ஒரு நபரை இன்டர்வியூ எடுக்கிறாரு. அப்படி இன்டர்வியூ எடுக்கும் போது ஒரு கேள்வி கேட்கிறாரு ஃபெலிக்ஸ். அந்த கேள்விக்கு சவுக்கு சங்கர் என்பவர் பதில் சொல்றாரு. அவர் சொல்ற பதில் சரியாக இருக்கிற பட்சத்துல ஓகே, அடுத்த கேள்விக்கு போயிடலாம். இப்போ ஃபெலிக்ஸ் என்பவர் கேட்கப்படுகின்ற கேள்விக்கு தவறான ஒரு பதில சவுக்கு சங்கர் என்கின்ற ஒரு நபர் பதிவு பண்றாருன்னு சொல்லும் போது, ஏங்க இதெல்லாம் தப்புங்க, இப்படிலாம் பதிவு பண்ணக்கூடாது, நீங்க பேசுறதெல்லாம் அவதூறு, நீங்க சொல்ற விஷயத்துக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா, டேட்டா இருக்கா, புள்ளி விவரத்தோட தான் பேசுறீங்களா, எங்க நீங்க பேசுற விஷயத்துக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? முறைப்பிரகாரம் இன்டர்வியூ எடுக்கிற ஒரு ஆங்கராக இருக்கிற பட்சத்தில் சொல்லணும், கேட்கணும், பேசுற விஷயத்துல ஆதாரம் இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனா ஃபெலிக்ஸ் யாருங்க? வழக்கம் போல சொல்ற உதாரணம் தான். இந்த சம்பந்தியும் சம்பந்தியும் சத்திரத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்ட கணக்காக இருக்கிற கணக்கு தான் பாருங்க இந்த ரெண்டு பேரும். இவர் சொல்ற கருத்துக்கு இவரு கிளாப் பண்ணுவாரு, இவர் சொல்ற கருத்துக்கு இவரு கிளாப் பண்ணுவாரு. இப்படி ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகளாக இருக்கிற இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குற இன்டர்வியூக்கு எப்படிங்க இந்த பொறுப்பு துறப்பு காடு பொருந்தும்? அந்த இன்டர்வியூல சவுக்கு சங்கர் ஒரு காவல்துறை உயர் அதிகாரியின் பெயரை குறிப்பிட்டு எல்லா பொண்ணுங்களுக்கும் இந்த பெண் காவலர்களுக்கு உன் மேல காதல் வருதுன்னா என்ன உன் அழகை பார்த்து வருதா?
இவர் ஒரு ஐஜியா இருப்பாரு. சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேல காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது.
அப்படி கேட்கும்போது ஒரு முறையான ஆங்கர் முறைப்படி என்ன சொல்லுங்க, ஏங்க இதெல்லாம் தப்புங்க, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுங்க, கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணணும் இல்லைங்களா? ஆனா கட் பண்ணாம சவுக்கு சங்கர் சொல்ற அந்த கருத்துக்கு ஆமா நிச்சயமா இல்லை, இந்த கண்டிப்பா இல்லை, நிச்சயமா இல்லை, எதை பார்த்து எதை பார்த்து என்னமோ வருது அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் மாத்தி மாத்தி ஷேர் பண்ற இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஏதாவது ஒண்ணுத்துக்காவது ஆதாரம் தான் இல்லவே இல்லை.
கண்டிப்பா இல்ல.
ஆதாரம் இல்லாத விஷயத்தை பத்தி பேசும்போது ஒரு பொறுப்பான ஆங்கரோட பொறுப்பு என்ன பண்ணணுங்க, டக்குன்னு கட் பண்ண சொல்லிட்டு இப்படிலாம் பேசக்கூடாதுங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணோம் இல்லைங்களா? இல்ல இல்லைங்க, அட்வைஸ்லாம் பண்றதுக்கு டைம் இல்லைங்க, அது லைவ் இல்லைங்க. பேசினேங்கும் போது ஃப்ளோல பாருங்க, போற போக்கில் இப்படிலாம் பேசிட்டாருங்க,
நான் ஓத்தா அம்மான்னு பேசட்டுமா?
லைவ்ல ஏறிச்சுன்னு சொல்லலாம், சப்பக்கட்டு கட்டலாம், அது லைவ் ப்ரோக்ராமாக இருந்தா. ஆனா பாருங்க, அது ரெக்கார்டட் எபிசோடு. அது ரெக்கார்டட் எபிசோட்ல பாருங்க, எந்த விஷயத்தை பத்தி பேசணும் எந்த விஷயத்தை பத்தி பேசக்கூடாது. அப்படி தேவையில்லாத விஷயத்தை பத்தி பேசினாலும் தேவையில்லாம இதை தேவையில்லாம இந்த வீடியோல ஏத்தி பதிவு பண்ணக்கூடாது, எடிட்டிங் பண்ணணும் இல்லைங்களா? லைவ் ப்ரோக்ராம்ல இருக்கும்போது லைவா பேசிட்டாருங்க, எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அது எபிசோடா கன்வெர்ட் ஆகும்போது நாங்க அந்த போர்ஷனை வெட்டி எரிஞ்சிடறோம் அப்படின்னு சொல்ற பட்சத்துல ஓகே. ஆனால் பாருங்க, ஒரு ரெக்கார்டிங் எபிசோட்ல எதற்காக எடிட்டிங் கூட பண்ணாம ஒரு பேசின விஷயம் தப்புன்னு தெரிஞ்சும் அதை ஒளிபரப்பு பண்ணணும். அப்போ பக்கா பிளான் பண்ணி ரெண்டு பேரும் ரூம் போட்டு உட்கார்ந்து யோசிச்சு இந்த இன்டர்வியூல இப்படிதான் பேசணும், இந்த இன்டர்வியூல இப்படிதான் அவதூறு பரப்பணும்னு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணியே தான் பாருங்க அந்த இன்டர்வியூ எடுக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல தான் பாருங்க சட்டம் தன் கடமையை செய்கின்ற கணக்கு. தவறு செய்யறவங்களை விட அந்த தவறு செய்வதற்கு தூண்டுகோலாக பின்னாடி இருந்தாங்க இல்லைங்களா, அந்த பின்னாடி இருந்தது ஃபெலிக்ஸ். அப்ப என்ன பண்ணணும், சேர்த்து கைது பண்ணுங்க ஃபெலிக்ஸையும். கைது செய்யப்படுகிறார்கள். கடந்த மே மாதம் அன்று ரெண்டு பேருமே கைது செய்யப்படுகிறார்கள். அதை தொடர்ந்து ஃபெலிக்ஸ் பாருங்க ரெண்டு மூணு தடவை ஜாமீனுக்கு ட்ரை பண்றாரு, கிடைக்கல. ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக மீண்டும் ட்ரை பண்றாரு ஃபெலிக்ஸ் ஜாமீனுக்காக. ஜாமீன் அவருக்கு கொடுக்குறாங்க, கண்டிஷன் அப்ளை. வாய் இருக்கு இல்லைங்களா, வாய், உங்க வாயை வச்சு நீங்க இனிமேல் சும்மா இருக்கணும். நீதிமன்றம் கொடுக்குற உத்தரவுங்க, உங்க வாயை வச்சு நீங்க சும்மா இருக்கணும். தேவையில்லாத இடத்துல தேவையில்லாதவங்களை குறித்து தேவையில்லாத கருத்தை தேவையில்லாம ஆதாரம் இல்லாம பேசக்கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனை. மிக முக்கியமாக ரெண்டாவது நிபந்தனை, ஊருக்குள்ள அதிகப்படியான புரளியை பாருங்க, உங்க சேனல் மூலமா தான் நீங்க கலப்பினுக்கிறீங்க, அதனால பாருங்க உங்க சேனலை மூடணும். என்னங்க பேஸ்மெண்ட்லயே கை வைக்கிறீங்க சேனலை மூடணும்னு சொல்லி? ஆமா, அதான் நிபந்தனை. ஜாமீன் வேணுமா வேணாமா? வேணுங்க. அப்ப நீதிமன்றம் விதிக்கின்ற இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு நிபந்தனை ஜாமீன் வேணும்னா வாங்கின்னு போங்கன்னு சொல்லி பாருங்க, ஃபெலிக்ஸ்க்கு நிபந்தனை ஜாமீன்ல வெளியே விடுறாங்க. ஒட்டி பிறந்த இரட்டையர்களை போல இவரை விட்டு அவர் பேச மாட்டார், அவரை விட்டு இவர் இன்டர்வியூ கொடுக்க மாட்டார். அதே போல ஒட்டி பிறந்த இரட்டையர்களை போல சுத்தி இருக்கிற இவங்க பாருங்க ரெண்டு பேருமே உள்ள இருந்தாங்க. இப்ப பாருங்க ஒருத்தர் வெளியே வந்துட்டாரு. இப்ப அவரை தொடர்ந்து இவர் வெளியே வருவாரா? வரக்கூடிய நேரம் வரலாம் என்கின்ற ஒரு நேரம் பாருங்க நெருங்கி வந்தது. அப்படி நெருங்கி வந்த அந்த இடத்துல தான் பாருங்க சிதம்பரம் ரகசியம் திரைப்படம் வந்து விழுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் விசு எஸ் வி சேகர்லாம் நடிச்ச சிதம்பரம் ரகசியம் திரைப்படம் இன்ட்ரோல சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அந்த திரைப்படத்தோட கதை பாருங்க திரு சவுக்கு சங்கருக்கு மேட்ச் ஆகுது. ஓவர் நைட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரே ஒரு நைட்ல எஸ் வி சேகர் நிறைய வழக்குல மாட்டிப்பாரு. ஃபர்ஸ்ட் பாருங்க, கடத்தல் வழக்கு அவர் மீது வரும், கைது பண்ணுவாங்க, உள்ள போவாரு, ஜாமீன்ல வெளியே வருவாரு. வந்த கையோட பாருங்க இன்னொரு ஸ்டேஷன்ல இருந்து காவல்துறை வருவாங்க, கைது பண்ணுவாங்க திருட்டு வழக்குல, மறுபடியும் உள்ள போவாரு, ஜாமீன் எடுப்பாங்க, வெளியே வருவாரு. வந்த கையோட அடுத்து பாருங்க பெரிய வழக்கு, கொலை வழக்கு. கொலை வழக்குல பாருங்க கைதாகி உள்ள போவாரு. அதற்கு பிறகு அதுல இருந்து எப்படி வெளியே வரான்றதான் கதை. கிட்டத்தட்ட அதே மாதிரிங்க சிதம்பரம் ரகசியம் திரைப்படத்தில் வருகின்ற எஸ் வி சேகர் கதாபாத்திரமோ சவுக்கு சங்கர் கதாபாத்திரமோ ஒன்னா மேட்ச் ஆகலங்க. ஆனா பாருங்க, அதுல ஒரு சின்ன திருத்தம். சிதம்பரம் ரகசியம் திரைப்படத்தில் எஸ் வி சேகர் தொடர்ந்து கைது செய்யப்பட்டாலும் அவர் செய்யாத தவறுக்காக தான் கைது செய்யப்படுகிறார். ஆனா சவுக்கு சங்கர் தான் செய்யற தவறுக்காக மட்டுமே கைது செய்யப்படுகிறார். ஒரு வழக்குல கைதாகிறாரு, அந்த வழக்கோட பிரச்சனை முடியத்துக்குள்ளே பாருங்க அடுத்த வழக்கு, அந்த வழக்குல என்னன்னு பாக்கிறதுக்குள்ள பாருங்க ஒரு முடிவு வரத்துக்குள்ள அடுத்த வழக்கு, இந்த ரெண்டு வழக்கையும் சேர்த்து என்ன பிரச்சனைன்னு பாக்கிறதுக்குள்ள பாருங்க மூணாவது வழக்கு, மூணாவது வழக்கை தொடர்ந்து நாலாவது வழக்கு, நாலாவது வழக்கை தொடர்ந்து அஞ்சாவது வழக்கு, இப்படி வரிசையா. அதான் மருதமலை திரைப்படத்தில் சொன்னார் இல்லைங்களா வடிவேலு, ஒரு இடமா ரெண்டு இடமா வாங்கினது, கணக்கு வழக்கெல்லாம் வாங்கினேன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பேசி உட்காந்து பேசுனது ஒரு இடமா ரெண்டு இடமா தொடர்ந்து பேசினே இருந்தா என்ன பண்ணும்? கர்மா வினை தொடர்ந்து தான் வரும். அப்படி தொடர்ந்து வந்த வழக்கு பாருங்க எண்ணில் அடங்காதது. இப்படி வந்த ஒட்டுமொத்தமான வழக்கு எல்லாத்தையும் வரிசைப்படுத்தி நீட்டா வச்சு ஜாமீன்ல வெளியே வரலான்னு பார்க்கும்போது தான் பாருங்க கடைசியா இன்னொரு வழக்கு அவர் மேல வந்து விழுது. முத்துராமலிங்க தேவர் அவர்களை குறிப்பிட்டு, இந்த தேவர் என்கின்ற அவரோட சமூகத்தின் பெயரை சேர்த்து சொல்லும் போதுதான் பாருங்க அவரை குறித்த அடையாளம் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால பாருங்க நம்ம சொல்றோம் அவர் பேருக்கு பின்னாடி அந்த சமூகத்தின் பெயரை சேர்த்து முத்துராமலிங்க தேவர் அவர்களை குறித்தும் பாருங்க அவரையும் விட்டு வைக்கல, அவரையும் விட்டு வைக்காம அவதூறு பரப்பியிருக்காரு. அந்த வழக்குல பாருங்க ரெண்டு தினங்களுக்கு முன்பாக இவர் கைது செய்யப்படுகிறார். இது மிகவும் குறிப்பிட வேண்டிய விஷயம், குறிப்பிடத்தக்கது என்னவென்றால் முத்துராமலிங்க தேவர் அவர்களை குறித்து அவதூறு பரப்பிய அந்த இன்டர்வியூ பாருங்க, இந்த இரட்டையர்கள் சேர்ந்தே பரப்பிய அவதூறு தான். ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. முத்துராமலிங்க தேவர் அவர்களை குறித்து அவதூறு அப்படின்னு சொல்லும் போது எங்கேயோ கேட்ட அவதூறு குரல், ஆ ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு, தோ இதான்.
சிவபுராணம் இயற்றப்பட்ட மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வளாகத்துல யாரு இங்க வந்து உமையவளை பற்றி தப்பாக பேசியது? எல்லாரும் பண்றாங்க, யாருமே பேசல. டி டி ராஜன் அவர்களுடைய வாயிலிருந்து வார்த்தை வரல. அண்ணாதுரை அவர்களை மதுரைக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க, நான் வெளியே போக முடியல. முத்துராமலிங்க தேவரையா உட்காரமா இருக்கார். முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு, இன்னொரு முறை நான் நான் கடவுளை நம்ப மாட்டேன், கடவுள் இல்லை என்று சொல்பவன் கடவுளை நம்புறவங்களை பத்தி பேசினாங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இதுவரைக்கும் பாலியல் அபிஷேகம் நடந்திருக்கிறது. இன்னொரு முறை தமிழகத்துல கடவுளை நம்பாதவர்கள் கடவுளை நம்பக்கூடியவர்களை பற்றி தவறாக பேசினால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல் டி டி ராஜன் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த கோயிலிருந்து வந்தேன்.
இந்த இடத்துல ஒரு நல்ல பாட்டு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை, மனம் தாழாமல் துடிக்குது ஓசை.
அது வேற ஒன்றும் இல்லை. இப்போ அந்த அவதூறு பரப்பியதற்காக நிறைய பேர் மீது வழக்கு வந்து நிறைய பேர் கைது செய்யப்படுறாங்களே, ஒரு வேளை தற்குறி மலை திடீர்னு பாருங்க கைது செய்யப்படுகிறார் என்று சும்மா வச்சுப்போமே. என்ன பாருங்க, அவர் கைது செய்யப்பட வேண்டியவர் தான் எப்போ நிறைய வழக்குல இருந்தாலும் பாருங்க ஏதோ ஒரு அதிகாரத்தின் பேரில் தப்பிச்சுனே இருக்காரு. திடீர்னு பாருங்க அவர் கைது செய்யப்படுகிறார்னு வச்சுப்போம். அப்படி ஒருவேளை கைது செய்யப்பட்டு அவதூறு பரப்பியதற்காக இவர் உள்ள போறாருன்னு சொல்லும் போது வெளியே வருவாரா என்ன பாருங்க, இந்த அவதூறு பரப்பதுல உலக சாதனை கின்னஸ் புத்தகத்துல அவர் பேர் இடம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு பாருங்க அவதூறு பரப்புவதே ஃபுல் டைம் ஜாபா பண்ணின்னு இருக்காரு. அப்படி ஒருவேளை அவதூறு வழக்குன்னு இவர் மேல வந்து இவர் சிறையில் அடைக்கப்பட்டார், வெளியே வருவாரான்றதே சந்தேகம் தான். ஏன்னா பாருங்க, அதான் சொன்னோம் இல்லைங்களா, உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற அளவுக்கு அவ்வளவு அவதூறு பரப்பியிருக்காரு. அப்பேற்பட்ட உலக சாதனைக்கு சொந்தமான மெகா சைஸ் அவதூறாளி மீது வழக்கு வந்து கைது செய்யப்படுற அந்த செய்தியை பார்க்கறதுக்கு ரொம்ப நாளாக எங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, ஊருக்கெல்லாம் ஒரு ஆசை. நல்ல வேலை ஆசைன்னு சொல்லும் போது தான் டக்குன்னு இன்னொரு ஆசை ஞாபகத்துக்கு வந்தது. ஆசைக்கு சொந்தமான ஞாபகத்துக்கு வந்தது. எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு ஆசை. யார் தெரியுங்களா?
இப்ப இந்த சின்னத்திலே நிற்கிறேன். என்னுடைய அன்பு மக்கள்,
ம், அவர் தாங்க சமூக நீதி போராளி, சமூக நீதி காவலாளி. இதை போல இந்த ஃபெலிக்ஸ்க்கு சொந்தமான சேனலை முடக்கணுன்ற ஒரு உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் களத்துக்கு வந்தது அவர் தான்.
நீங்க நீங்க ஜனநாயகம் பேசுறீங்க, கருத்து சுதந்திரம் பேசுறீங்க, மக்களாட்சி பேசுறீங்க. ரெட்பிக்ஸ்ங்கிற ஒரு வலையொலியை முடக்கிறதுக்கு நீங்க முடக்கி போடணுங்கிறீங்க. ஃபெலிக்ஸ் எந்த இதுலையும் பேட்டி கொடுக்க கூடாதுங்கிறீங்க. இது எப்படிப்பட்ட ஜனநாயகம்?
அவதூறு பரப்புவதையே தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கும் அந்த சேனலை மூடுறாங்கன்னு சொன்ன உடனே ஏன் அண்ணனுக்கு கோவம் வருதுங்க? என்ன பாருங்க, அண்ணன் பேசுற எல்லா விஷயத்தையும் எடிட்டிங்லாம் பண்ணாம மொத்தமா அப்லோட் பண்றது அவங்க தான். அண்ணன் பேசுற பேச்ச முழுசா போடுற அந்த சேனலை மொத்தமா ஊத்தி மூடுறாங்கன்னு சொல்லும் போது ஊருக்குள்ள அண்ணன் வந்து பொங்காம உகாண்டால இருந்து யாராவது வந்தா பொங்கானா? இந்த இடத்துலயும் அண்ணன் முன்னாடி முந்தின்னு வந்து களத்துல அட்வான்ஸ் புக்கிங்ல இடத்த பிடிக்கிற இந்த இடத்துலயும் பாருங்க, இந்த சம்பந்தியும் சம்பந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்ட கணக்கு உதாரணம் தான் வந்து விழுது. பொருத்தமா இருக்குது.
ஆகவே நான் வந்து இனம் இனத்தோட சேரும்.
ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு ஒரே ஃப்ரேம்ல வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருமே பாருங்க அவதூறு பரப்புவதே வாழ்நாள் முழுக்க ஃபுல் டைம் தொழிலாக பண்ணியிருந்தாங்க. அப்படி பண்ணினுக்கிற இவங்க ஊர்ல இருக்கிற எல்லாரை குறித்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்களாம், அவதூறு பரப்புவாங்களாம், எல்லாருமே சும்மா இருக்கணுமா? அப்படி இவர்களை குறித்து ஏதாவது கேள்வி கேட்டா உடனே பாருங்க நல்ல நல்ல வார்த்தையா வந்து விழும்.
ஆ? ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு கூட்டு வருவாங்க? பேன மாதிரி கேளுங்க.
ரெண்டு தினங்களுக்கு முன்பாக சவுக்கு சங்கருக்கு திடீர்னு பாருங்க வயிற்று வலி, வயிற்று வலியா நெஞ்சு வலியா தெரியல, தினம்தோறும் ஏதாவது ஒரு வலின்ற பிரச்சனையை வந்து இழுத்து விட்டுனே இருக்காரு. எந்த வலின்னு யாருக்கு ஞாபகம் வச்சுக்க முடியும்? ஏதோ ஒண்ணு பாருங்க வலின்னு சொல்லி மருத்துவமனைக்கு போனாரு. அப்படி மருத்துவமனைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது தான் பாருங்க வெளியே நின்ற பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்க, என்னங்க எதுக்காக நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. எதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு நல்ல வார்த்தையை தான் பாருங்க யூஸ் பண்ணி பதில் சொன்னார்.
பேன மாதிரி கேள்வி.
ஒரே ஒரு கேள்வி தானே கேட்டாங்க, மருத்துவமனைக்கு வந்திருக்கீங்களேப்பா, எதுக்காக வந்தீங்க அப்படின்னு கேட்டாரு. ஏன்னா பாருங்க, ஏகப்பட்ட உடம்புக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தலையில இருந்து கால் வரைக்கும் பல இடங்கள் இருக்கு வலி வர்றதுக்கு. ஸோ வயிற்று வலியா, நெஞ்சு வலியா, கழுத்து வலியா, தலை வலியான்னு ஏதோ ஒன்று கேட்டாங்க, எதுக்குங்க வந்தீங்கன்னு சொல்லி. இந்த வலிக்குதான்பா, இந்த பார்ட் எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்லைங்களா? எதுக்காகயா வருவாங்க மருத்துவமனைக்கு?
கேன மாதிரி கேள்வி.
ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி கேட்டதுக்கே உங்களுக்கு சகிப்புத்தன்மை இல்லாம இந்த அளவுக்கு பப்ளிக்ல நம்ம நாகரிகமான வார்த்தை வந்து விழுதுன்னு சொல்லும் போது, அப்போ ஊர்ல இருக்கிற எல்லார குறித்தும் அது எவ்வளவு பெரிய பெரிய பொறுப்பு, எவ்வளவு பெரிய பெரிய பதவியில் இருக்கிறாங்கன்றத கூட பார்க்காம வாய்க்கு வந்தாவது ஒரு ஆதாரம் இல்லாம அள்ளி தெளிக்கும் போது அதை பார்த்துட்டு நடவடிக்கை எடுக்காம சும்மா இருப்பாங்களா? ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரை குறித்து பேசும்போது பொறுமையா கேட்டுன்னு சகிப்புத்தன்மையோட ஸ்கிப் பண்ணிட்டு சகிச்சின்னு போயிடணுமா? இவரை குறித்து ஏதாவது கேள்வி கேட்டா அழகான வார்த்தைகளை வந்து விழுமா? ஏன் நமக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? உட்கார்ந்த இடத்துல இருந்து ஒன்றரைல இருந்து ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் கூட கண்டினியூவா பேசுறதுக்கு மட்டும், அடுத்தவங்களை குறித்து அவதூறு பரப்பத்துக்கு மட்டும் வாய் செவன்டி எம்எம் சைஸ்க்கு திறக்குது இல்லைங்களா? இப்போ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி, ஏன்பா இந்த வலிப்பான்னு சொல்றதுக்கு என்ன வலி? வாய் வாய். அடுத்தவங்களை குறித்து அவதூறு பரப்பும் போது மணிக்கணக்கில் பேசும்போது வலிக்காத வாய் இப்போ வலிக்குதுன்னு சொல்லும் போது அது என்ன வலிங்க? அது தெரியாது. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு ஃபெலிக்ஸாவது பாருங்க, கண்டிஷன் பெயில வெளியே வந்துட்டாரு. சவுக்கு சங்கர், சாரி திருவாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்தமா இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் சேர்த்து நீங்க என்ன அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க காமெண்ட். மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.